ஓம் நமோ நாராயண. இசைப்பிரியர்கள், ஆன்மீக அன்பர்கள், உழைக்கும் வர்க்கம் என அனைவருக்கும் இனிய புதன்கிழமை காலை வணக்கம். வாரத்தின் மையப்பகுதியான புதன்கிழமைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நாள் உங்கள் எல்லோருக்கும் புத்துணர்ச்சியும் புதிய வாய்ப்புகளையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். இன்னைக்கு தேதி ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு நாள் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் ஆராதனை விழா இன்னைக்கு திருவாரூரில் நூற்றுக்கணக்கான வித்வான்கள் ஒன்றா சேர்ந்து பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடுற அந்த தெய்வீக காட்சி அளிக்கின்ற நல்ல நாள் இன்னைக்கு தான். இசைக்கலைஞர்களுக்கு இது ஒரு திருநாள் என்றே சொல்லலாம். இன்னைக்கு திதியை பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று முப்பத்தைந்து வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி வருது. பஞ்சமி திதி கல்வி கலை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப விசேஷம். நட்சத்திரம் பார்த்தோம்னா சாயங்காலம் நாலு முப்பத்தெட்டு மணி வரைக்கும் கேது பகவானுடைய மகம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய பூரம் நட்சத்திரம் வருதுங்க. சாயங்காலம் வரைக்கும் சித்த யோகம், அதுக்கப்புறம் அமிர்த யோகம் வருது. ஸோ இன்றைக்கி நாள் முழுசும் பாசிட்டிவ் தான். இன்றைக்கி முக்கியமான வேலைகள் எப்போ வச்சுக்கலாம், அதாவது இன்றைக்கி நல்ல நேரம் எப்போன்னு பார்ப்போம். காலையில் ஒம்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, சாயங்காலம் நான்கு முப்பது மணியிலிருந்து அஞ்சு முப்பது வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும். யமகண்டம் சாய காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும். குளிகை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் காலை டைமில். சரி, இன்னைக்கு ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மேஷம், உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிக மகிழ்ச்சி சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். அதிகம் செலவு செய்வதை சந்தேகமான நிதி திட்டங்களையும் தவிர்த்து விடுங்கள். பழைய உறவினர்கள் நியாயமற்ற கோரிக்கைகளை வைப்பார்கள். சிலருக்கு அழ அழகிய பரிசுகளும் பூங்கொத்துகளும் நிறைந்த ரொமான்டிக்கான மாலை பொழுது அமையும். பார்ட்னர்ஷிப் திட்டங்கள் பாசிட்டிவ் ரிசல்ட்டுகளை விட அதிக பிரச்சனைகளையே ஏற்படுத்தும். உங்களை சாதகமாக மற்றவர்கள் பயன்படுத்தி கொள்ள அனுமதிப்பதற்கு உங்கள் மீதே உங்களுக்கு கோபம் வரும். உங்கள் கருத்துக்காக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். இந்த நாள் உங்கள் திருமண வாழ்வில் சிறந்த இனிமையான நாளாக அமையும். அதிர்ஷ்டம் எண் ஐந்து. ரிஷபம், உங்கள் பரந்த மனது மற்றும் சகிப்புத்தன்மையை ஒரு நண்பர் சோதிக்கக்கூடும். ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போதும் உங்கள் நிலையை விட்டு கொடுக்காமல் இருக்கவும் நியாயமாக இருக்கவும் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்காக பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை இன்று முடிக்க முடியும். இன்று நீங்கள் சரியான முறையில் சேமிக்க முடியும். உங்கள் வாழ்வில் இனிய ஓட்டத்தை வடிவமைத்துக் கொள்ளுங்கள்.
சரணடைதல் மற்றும் அன்புடன் நேர்வழியில் நடக்கும் கலை மற்றும் மனதில் நன்றியுடன் இருப்பதன் மகு மதிப்பை கற்றுக்கொள்ளுங்கள். குடும்ப வாழ்வில் மேலும் அது அர்த்தமுள்ளதாக்கும். உங்கள் காதலரின் தேவையற்ற தேவைக்காக வளைந்து கொடுக்காதீர்கள். முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும்பொழுது கண்களையும் காதுகளையும் திறந்து வையுங்கள். அதில் இருந்து மதிப்புமிக்க யோசனைகள் கிடைக்கலாம். பிரச்சனைகளின் போது விரைவாக செயல்படுவது அங்கீகாரத்தை பெற்றுத்தரும். உங்கள் துணையின் பேச்சால் இன்று கோபமடையக்கூடும். ஆனால் உங்கள் துணையார் அதனை தன் அன்பால் சரி செய்து விடுவார். அதிர்ஷ்டம் எண் நாலு. மிதுனம். உங்களை நல்ல வகையில் உணரச் செய்யக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு அற்புதமான நாள். வெளிநாடுகளுடன் உறவு வைத்திருக்கும் வர்த்தகர்கள் இன்று பணத்தை இழக்க வாய்ப்புள்ளது. எனவே இன்று கவனமாக இருங்கள். குடும்பத்தினர் மற்றும் நம்பி நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம் இன்று. முதல் பார்வையிலேயே காதல் கொள்வீர்கள். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இன்று ஆபீஸில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் கேட்க எப்பொழுதும் விரும்புவீர்கள். மற்றவர்கள் இன்று உங்களை பாராட்டு மழையில் பொழிவார்கள். சொர்க்க பூமி உள்ளதென்று இன்று உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உணர்த்துவார். அதிர்ஷ்டம் எண் இரண்டு. கடகம். வலுவான எதிர்ப்பு மற்றும் அச்சமற்ற தன்மையால் மனதின் சக்தி இன்று அதிகரிக்கும். இந்த வேகம் தொடரட்டும். எந்த சூழ்நிலையிலும் கட்டுப்படுத்த இது உங்களுக்கு உதவும். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிக வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கு உங்கள் செயல்பாட்டால் உங்களுடன் வாழும் ஒருவர் அதிக எரிச்சல் ஆவார். அன்புக்குரியவரிடம் இனிமைகளை பகிர்ந்து கொள்ளவும். இன்று உங்கள் பாஸ் நல்ல மூடில் இருப்பார். எனவே ஆபீஸில் இனிமையான சூழல் நிலவும். இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை செல் கண்டுபிடிப்பது மிகவும் கடினம் கடினம். இன்றைய காலத்தில் உங்களுக்கான நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்று ஒரு நாள் உங்களுக்காக நேரம் கிடைக்கும். திருமண வாழ்வில் உண்மையான இன்பத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள். அதிர்ஷ்டம் எண் ஐந்து. சிம்மம். நீண்ட காலமாக இருந்த நோயிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த நாளில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைகளின் விஷயங்களில் ஆதரவு அளிப்பது அவசியம். உங்கள் காதலன் அல்லது காதலி அவர்களின் வீட்டின் நிலை காரணமாக இன்று மிகவும் கோபமாக இருக்கலாம். அவர்கள் கோபமாக இருந்தால் அவர்களை அமைதிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்று ஆபீஸில் உங்களுக்கு யாராவது நல்ல ட்ரீட் கொடுக்க கூடும். இந்த ராசிக்காரர்கள் இன்று ஓய்வு நேரத்தில் ஆன்மீக புத்தகங்களை படிக்க வேண்டும். இதை செய்வதன் மூலம் உங்கள் பல தொல்லைகளை சமாளிக்க முடியும். உங்கள் துணையின் பேச்சால் இன்று கோபமடையக்கூடும். ஆனால் உங்கள் துணையார் அதனை தான் தன் அன்பால் சரி செய்து விடுவார். அதிர்ஷ்டம் எண் நான்கு. கன்னி. அதிக கலோரி உணவுகளை தவிர்த்து விடுங்கள். தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். இன்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஊதாரித்தனமாக செலவு செய்து விடாதீர்கள். குடும்பத்தினருடன் ரிலாக்ஸான நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து அழைப்பு வரும் என்பதால் இன்றைக்கு மிக அருமையான நாள்.
வேலையில் ஏற்படும் மாற்றங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்று மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பொருட்படுத்த மாட்டீர்கள். மாறாக இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒருவரை சந்திக்க விரும்புவீர்கள். தனிமையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று முழுவதும் உங்கள் துணை சிறந்த எனர்ஜி மற்றும் காதலுடன் இருப்பார். அதிர்ஷ்டம் எண் இரண்டு. துலாம். உங்களின் நம்பிக்கை வாசனை மிக்க மலரைப் போல வாசனை திரவியத்தைப் போல மலரும். இன்று ஒரு எதிர்பாலினத்தவரின் உதவியுடன் நீங்கள் வணிகத்தில் அல்லது வேலை நிதி நன்மைகளை பெற வாய்ப்பு உள்ளது. வீட்டில் நிலவும் சூழ்நிலையால் நீங்கள் அப்செட் ஆகாமல் இன்று உங்கள் காதலன் தனது உணர்வுகளை உங்களா உங்கள் முன்னால் திறந்து வைக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் வருத்தப்படுவீர்கள். ஆபீஸில் உங்களது போட்டியாளர்கள் தங்களது தீய செயலுக்காக பலனை இன்று அனுபவிப்பார்கள். மற்றவர்களுடன் சேர்ந்து உங்களுக்காக நேரம் ஒதுக்க முடியும். இன்று அதிகமாக ஊண்டுதலோ அல்லது குடித்தாலோ உங்களில் ஒருவருக்கு உடல்நலம் கோளாறு ஏற்படலாம். அதிர்ஷ்டம் எண் ஐந்து. விருச்சகம். சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தற்காலிக கடன் கேட்டு அணுகுபவர்களை வெறுமனே புறக்கணிக்க புறக்கணியுங்கள். உங்கள் தேவைக்காக நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்கள் சகோதரர் ஆதரவாளராக இருப்பார். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். இந்த நாள் உங்களால் உங்கள் காதலின் புன்சிரிப்பில் தொடங்கி உங்கள் இருவரின் இன்ப கனவுகளில் முடியும். இன்று உங்கள் சம்பாதிக்கும் சக்தியை உயர்த்தக்கூடிய அறிவும் உடல் திறனும் உங்களுக்கு இருக்கும். இன்று வீட்டில் எந்த விருந்து காரணமாக உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்க முடியும். திருமணங்கள் ஏன் சொந்தத்தில் நிச்சயிக்கின்றன என்று இன்று நீங்கள் உணர்வீர்கள். அதிர்ஷ்டம் எண் ஆறு. தனுசு. உங்கள் குடும்பம் உங்களிடமிருந்து நிறைய எதிர்பார்த்தால் உங்களுக்கு எரிச்சல் ஏற்படும். மற்றவர்கள் சொல்வதை நம்பி முதலீடு செய்தால் இன்று நிதி இழப்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வீட்டில் இணக்கத்தை ஏற்படுத்த நெருக்கமாக ஒத்துழைப்பாக செயல்படுங்கள். இந்த நாள் உங்களுக்கான நாளாகும். பிறருக்கு உதவி செய்வதில் உங்களுக்கான நே நேரத்தையும் சக்தியையும் செலவிடுங்கள். உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் ஈடுபாடு காட்டாதீர்கள். இன்று உங்களது துணையுடன் உங்கள் வாழ்க்கையில் மிக இன்பமான பொழுதை செலவிடுவீர்கள். அதிர்ஷ்டம் எண் மூணு. மகரம். இன்று உங்கள் உடல் நலம் ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்கள் நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டுள்ளீர்கள். உங்கள் பெற்றோர் உடல் ஆரோக்கியத்தில் அதிக பணம் செலவழிக்கக்கூடும். இதனால் உங்கள் அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். ஆனாலும் உங்கள் உறவு வலுவடையும். குடும்ப ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். இன்று உங்கள் உயிரிலேயே கலந்துவிட்ட அந்த காதல் துணை நாள் முழுவதும் உங்களை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பார். உங்கள் சீனியர்களை சாதாரணமாக கருதிவிடாதீர்கள். இன்று மக்கள் உங்களை பற்றி நினைக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பொருட்படுத்த மாட்டீர்கள். மாறாக இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒருவரை சந்திக்க நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். தனிமையில் இருப்பீர்கள். வாழ்க்கையின் வாழ்க்கையை இனிமையாக்கும் நல்ல துணை அமைந்தால் அந்த பெருமகிழ்ச்சியில் இன்று நீங்கள் மூழ்கி விடுவீர்கள். அதிர்ஷ்டம் எண் மூன்று. கும்பம். வெளிப்படையான பயமற்ற கருத்துக்கள் உங்கள் நண்பர்களின் தற்பெருமையை காயப்படுத்தும். மற்றும் இன்று ஒரு கடனாளர் உங்களை சந்தித்து உங்களிடம் கடன் திருப்பி செலுத்துமாறு கேட்கலாம். நீங்கள் தொகையை திருப்பி செலுத்துவீர்கள் என்றாலும் ஆனால் அது வாழ்க்கையில் நிதி நெருக்கடியை மேலும் உருவாக்கும். எனவே கடன் வாங்குவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். பிள்ளைகள் உங்கள் நாளை கடினத்தன்மையாக்கலாம். அவர்களை ஆர்வமாக்கவும் தேவையற்ற அழுத்தங்களை தவிர்க்கவும் அன்பு என்னும் ஆயுதத்தை பயன்படுத்துங்கள். அன்புதான் அன்பை உருவாக்கும் என்பதில் நினைவு கொள்ளுங்கள். தவறான தகவல் தொடர்பு அல்லது தகவல் உங்களை நாளை டல்லாக்கும். அலுவலகத்தில் இதுவரை நீங்கள் யாருடன் பேச வேண்டுமென முயற்சி செய்தீர்களோ அவரிடம் பேசும் நல்ல வாய்ப்பு இன்றைக்கு கிடைக்கும். பணம், அன்பு, குடும்பம் ஆகியவற்றிலிருந்து விலகி இன்று நீங்கள் இன்பத்தை தேடி ஒரு ஆன்மீக ஆசிரியரை சந்திக்க செல்லலாம். உங்கள் வேலை பளுவினால் தன்னை உதாசீனப்படுத்துவதாக உங்கள் துணை நினைக்கக்கூடும். இதனால் உங்கள் துணைவியார் மாலையில் வேதனையுடன் காணப்படுவார். அதிர்ஷ்டம் எண் ஒன்று. மீனம். நீங்கள் யோகா தியானத்துடன் நாள் தொடங்கலாம். இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் பயனும் மேலும் ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றலும் இருக்கும். உபரி பணம் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்யப்பட வேண்டும். குடும்பத்தினர் அல்லது வாழ்க்கை துணை சில டென்ஷன்கள் ஏற்படுத்தலாம். உங்கள் அந்தரங்க உணர்வுகள், ரகசியங்கள் அன்புக்குரியவரிடம் பகிர்ந்து கொள்வதற்கு சரியான நேரம் அல்ல. உங்கள் வேலையின் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்குகள் பயன்படுத்துங்கள். உங்களை நெருக்கமாக கவனிப்பார்கள். உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். இன்று உங்களுக்கு என நேரம் ஒதுக்கி உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் எங்காவது சுற்றுப்பயணம் செல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் இருவருக்கிடையே சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். உங்களது சில வேலைகள் உங்கள் துணையின் உடல்நல கோளாறுகளால் தடைப்படக்கூடும். அதிர்ஷ்டம் எண் எட்டு. இன்னைக்கு ஒரு பொன்மொழி. எதிலும் வாய்ப்பை தேடுங்கள். ஆமாங்க, பிரச்சனையை கண்டு ஓடாமல் அந்த பிரச்சனைக்குள்ளேயே நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதான்னு தேடுங்க. பூட்டி கிடக்கிற ஒவ்வொரு கதவுக்கு பின்னாலேயும் ஒரு பொக்கிஷம் இருக்கலாம். வாய்ப்புகள் தேடி வராது, நாம தான் தேடி போகணும். இன்னைக்கு தியாகராஜர் ஆராதனைங்கிறதுனால முடிஞ்சால் கொஞ்ச நேரம் நல்ல கர்நாடக சங்கீதம் கேளுங்க. மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.